கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட வேத வசனத்தை தியானிக்கும்படியாக தேவன் அவருடைய சமூகத்திலே நம்மை கொண்டு வந்தபடினாலே கர்த்தரை நான் நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறேன். ஒரு சிறிய ஜெபத்தை நாம் ஏறெடுத்து வேத வசனத்துக்குள்ளே நாம் கடந்து போவோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். அந்த நாட்களெல்லாம் நீர் எங்களை கண்ணின் மணியை போல பாதுகாத்து தேவனே, இந்த நாளிலும் கூட இந்த சமூகத்தில் வரும்படியாய் நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தபடினால் ஸ்தோத்திரம். நீர் நல்லவர், வல்லவர், வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ள தேவன், நீர் வாக்கு மாறாதவர். தேவனே, இந்த நாளிலும் கூட பேசப்படுகிற இந்த வசனத்தின் மூலமாக எல்லா சாத்தானுடைய சக்திகளை ஜெயிக்க இந்த பிள்ளைகளுக்கு நீர் கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு விடுதலை உண்டு. வசனங்கள் மூலமாக எத்தனையோ தேவ பிள்ளைகள் பலப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிப்போம். இந்த ரெண்டாம் வசனத்திலே கடந்த வீடியோவில் கூட முதல் காரியத்தை குறித்து நாம் படித்தோம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகார இரண்டாம் வசனம், பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை ஆயிரம் வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த ஆயிரம் வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அதை ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதின் மேல் முத்திரை போட்டான். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கடந்த முதல் வீடியோவிலே இந்த இரண்டாம் வசனத்திலே பிசாசை குறித்து நாம் படித்தோம். இன்றைக்கு சாத்தான், சாத்தானை குறித்து அதான் இரண்டாம் வசனம் சொல்கிறது, பிசாசு என்றும் சாத்தான் என்றும் பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம். நாலு பேர் பேர் இதற்கு கொடுக்கப்படுகிறது. ஒன்று பிசாசு, இரண்டாவது சாத்தான், மூன்றாவது பழைய பாம்பு, நான்காவது வலு சர்ப்பம். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த இரண்டாவது வீடியோவிலே சாத்தானை குறித்து, இந்த சாத்தான் கூட, இந்த சாத்தான் செய்யக்கூடிய வேலை என்ன, இந்த சாத்தானுக்கு எத்தனையோ தேவ பிள்ளைகள் அடிமையாக்கப்பட்டவர்களா இருக்கிறார்கள், சபைகள் அடிமையாக்கப்பட்டதா இருக்கிறது, தேவ ஊழியர்கள் அடிமையாக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், விசுவாசிகள் அடிமையாக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த சாத்தானுடைய வல்லமையை எத்தனையோ தேவ பிள்ளைகள் ஜெயிக்க முடியாமல் அவர்கள் சாத்தானுக்கு அடிமையாக்கப்பட்டு, தேவ பிள்ளைகளே, சாத்தானுடைய வல்லமையை நாம் ஜெயிக்க வேண்டுமானால் தேவ வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சாத்தான் ஜனங்களையும் சபைகளையும் தேவ ஊழியர்களையும் தேவ விசுவாசிகளையும் மோசம் போக்கிக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ தேவ பிள்ளைகள் நான் தேவனுக்கு பிரியமாக தான் எல்லாவற்றையும் செய்கிறேன் என்று அவர்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சாத்தானை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே சாத்தான் என்றும், இந்த சாத்தானை குறித்து கொஞ்சம் விரிவாக நாம் படிக்க வேண்டுமானால், இந்த சாத்தான் செய்யக்கூடிய வேலை என்ன? இவனும் பரலோக ராஜ்யத்திலிருந்து தள்ளப்பட்ட தேவ தூதன். இந்த சாத்தானுடைய வேலை என்ன என்றால், தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாய் செய்கிறவன் தான் சாத்தான். இல்லை என்றால் தேவ சித்தத்தை செய்யாதபடிக்கு தடை பண்ணுகிறவன் தான் சாத்தான். இல்லாவிட்டால் தேவ சித்தத்தை எந்த சபை செய்கிறதோ, எந்த ஊழியர்கள் செய்கிறார்களோ, எந்த விசுவாசிகள் செய்கிறார்களோ, அவர்கள் தேவ சித்தம் செய்யாதபடிக்கு அவர்கள் இருதயத்தையும் மைண்டையும் அவருடைய ஆவி ஆத்மா சரீரத்தையும் கெடுக்கிறது தான் இந்த சாத்தானுடைய வேலை. சுரு சுருக்கமாய் சொல்வோமானால், தேவ சித்தத்துக்கு மாறானவன் தான் சாத்தான். இந்த சாத்தானுடைய நோக்கம் என்ன? இந்த சாத்தானுடைய வேலை என்ன? எப்படியாகிலும் தேவ ஜனங்கள் அவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும்.
தேவனுடைய சித்தத்தை தேவ பிள்ளைகள் செய்யக்கூடாது. ஏனென்றால் தேவ சித்தத்தின்படி செய்கிறவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள் என்று தேவன் சொன்னாரே. ஆகினாலே அந்த சித்தத்தை செய்யாதபடிக்கு இவனுக்கு எப்படி இந்த சாத்தானுக்கு அக்னியும் கந்தகமும் எரிகிற அக்னி கடலிலேதான் அவனுக்கு இடம். ஏனென்றால் பரலோக தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக உள்ளவன் தான் சாத்தான். ஆகினாலே இவனுக்கு பரலோக ராஜ்யத்துக்கும் இவனுக்கும் சம்பந்தம் இல்லை. பரலோக ராஜ்யம் இவனுக்கு கிடைக்காது. இவனுக்கு நிரந்தரமான இடம் அக்னியும் கந்தகமும் எரிகிற அக்னி கடல் என்று தேவன் நியமித்து வைத்திருக்கிறார். ஆகினாலே பரலோக ராஜ்யத்துக்கு போகிற தேவ பிள்ளைகளை, தேவ சித்தம் செய்கிற பிள்ளைகளை முதலாவது அவர்களை அழிக்கிற வேலைதான் தேவ இந்த சாத்தானுடைய வேலை. அவனுக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்கவில்லை என்பதற்காக பரலோகமுக்கு பரலோக ராஜ்யமுக்கு போகிற இல்லாவிட்டால் தேவ சித்தம் செய்கிற பிள்ளைகளை கெடுத்து அழித்து அவனோடு கூட நரகத்துக்கு அக்னி கடலிலே கொண்டு போக வேண்டும் என்றுதான் அவன் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த சாத்தான் இன்றைக்கு எத்தனையோ சபைகளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான். இந்த சாத்தான் இன்றைக்கு எத்தனையோ தேவ ஊழியர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான். இந்த சாத்தான் இன்றைக்கு எத்தனையோ தேவ விசுவாசிகளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான். தேவ சித்தம் எங்கெங்கே நடக்கிறதோ அங்கெல்லாம் தேவ சித்தம் செய்ய விடாதபடிக்கு இந்த சாத்தானுடைய ஆவிகள் போராடி அவர்களை கெடுத்துக் கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகளே, சாத்தான், இந்த சாத்தானுடைய முக்கியமான வேலை என்ன? தேவ சித்தம் செய்ய விடாமல் பண்ணுகிறது தான். தேவ சித்தம் செய்தால் அவர்கள் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பார்கள் என்று அவனுக்கு தெரியும். தேவ சித்தம் செய்கிறவர்கள் எவர்களோ அவர்கள் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பார்களே அல்லாமல் என்று வேதம் சொல்கிறது. இயேசு சொன்னார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆகினாலதான் இங்கே மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே ஏழாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது இருபத்தி ஒன்னாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது அங்கே நாம் வாசிக்கிறோம், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல். பரலோக ராஜ்யத்திலே ஒரு பிதாவினுடைய சித்தம் உண்டு. சபைகளே, இந்த சத்தத்தை எங்கெங்க நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ உங்களை இந்த நாளிலே அந்த காலை வேளையிலே நீங்கள் உங்களை ஆராய்ந்து வாருங்கள். நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தை நீங்கள் செய்கிறீர்களா? இந்த பரலோக ராஜ்யத்துக்கு பரலோக சித்தத்துக்கு விரோதமாய் போராடுகிறவன் இந்த சாத்தான். சாத்தானுடைய முழுமையான வேலையே நீங்கள் தேவ சித்தம் செய்யவே கூடாது. ஏனென்றால் இவனுக்கு அக்னியும் கந்தகமும் எரிகிற அக்னி கடல்.
இன்னும் சொல்வோமானால் தேவ சித்தத்துக்கும் இந்த சாத்தானுக்கும் சம்பந்தமில்லை. பிரியமானவர்களே, இந்த பரலோக ராஜ்யத்திலே நாம் பிரவேசிக்க வேண்டுமானால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தம் நாம் செய்ய வேண்டும். நீங்கள் அந்த பிதாவின் சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறீர்களா? ஆகினாலதான் இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் நான் வாசிக்கும் பொழுது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளிலே அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரமம் செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தேவ சித்தத்தை குறித்து நான் கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். இந்த தேவ சித்தம் இருபத்தி ஒன்னாம் வசனம் சொல்கிறது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தம். இது இயேசு சொன்ன வார்த்தை. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இருந்த பொழுது பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தை மட்டும் செய்து போனார். ஏனென்றால் பிதாவின் சித்தம் எவர்கள் செய்கிறார்களோ அவர்களே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, பிதாவின் சித்தம் என்று சொல்வது பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பது. பிதாவின் சித்தம் இயேசு கிறிஸ்துவே செய்தாரானால் ஒரு மனுஷனாய் இருக்கிற நாமும் கூட அந்த பிதாவின் சித்தத்தை தான் நாம் செய்ய வேண்டும். பிதாவினுடைய சித்தத்தை செய்ய வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து பெற்றதான சாட்சியை நாமும் கூட பெற வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்திலே பதினாறு பதினேழாம் வசனத்திலே, இவர் என்னுடைய பிரிய குமாரன், இவர் மேல் நான் பிரியமா இருக்கிறேன் என்று சொன்னது போல இவர் என்னுடைய நேசகுமாரன். அப்படிப்பட்ட ஒரு சாட்சி நமக்கு வேண்டுமா இருக்கிறது. ஆகினாலதான் இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே பிதாவின் சித்தம், இந்த பிதாவின் சித்தத்தை குறித்து இங்க நாம் வாசிக்கும் பொழுது கீழே இருபத்தி ஒன்னாம் வசனத்திலே வாசிக்கிறோம், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே.
இருபத்தி இரண்டாம் வசனத்திலும் கூட கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே நாங்கள் அற்புதங்கள் அடையாளங்கள் பிசாசுகளை துரத்தினோம் என்று சொல்கிறார். இந்த கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிற இந்த ரெண்டு வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன பாருங்கள். இது ஒரு ஆவிக்குரிய அர்த்தமாக எடுப்போமானால், இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும் பொழுது ஒரே வார்த்தையிலே சொல்லி முடித்தார், என் பரலோக ராஜ்யத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். ஆனா கீழே இங்க ஆண்டவரும் சொல்கிறார், அவர்களும் சொல்கிறார்கள். ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று இருபத்தி ஒன்னாம் வசனம் சொல்கிறது. இரண்டாவது கீழே இருபத்தி இரண்டாம் வசனத்திலே அவர்கள் சொல்கிறார்கள், கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே நாங்கள் அற்புதங்களை செய்தோம், உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனங்களை சொன்னோம், உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம், அற்புதங்கள் அடையாளங்களை செய்தோம். அங்கேயும் அவர்களும் கர்த்தாவே கர்த்தாவே என்று ரெண்டு வார்த்தையை சொல்கிறார்கள், ரெண்டு முறை சொல்கிறார்கள். இந்த கர்த்தாவே கர்த்தாவே என்று ஆண்டவரும் சொன்னார், இவர்களும் சொல்கிறார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன? முதல் சொல்லப்பட்ட கர்த்தாவே என்கிற வார்த்தை பிதாவை காட்டுகிறது. இரண்டாவது சொல்லப்பட்ட கர்த்தாவே என்கிற வார்த்தை இயேசுவை காட்டுகிறது. மூன்றாவது கீழே சொல்கிறார்கள் உமது நாமத்தினாலே. அது யாருடைய நாமம்? இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம். அவருடைய நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம்தான். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் என் ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது, என் சித்தத்தை செய்யணும். அது இருபத்தி ஒன்னாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்றார். நன்றாக கவனியுங்கள். இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே இந்த அற்புதங்களை செய்தவர்கள், தீர்க்க தரிசனங்களை சொன்னவர்கள் அவர்களும் சொல்கிறார்கள், கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே நாங்கள் பிசாசுகளை துரத்தினோம், அற்புதங்கள் அடையாளங்களை செய்தோம் என்று சொல்கிறார்கள். அவர்களும் கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறார்கள். இங்கே நடக்கிற காரியம் என்ன? முதல் சொல்லப்பட்ட கர்த்தாவே பிதாவை காட்டுகிறது, இரண்டாவது சொல்லப்பட்ட கர்த்தாவே இயேசுவை காட்டுகிறது. ஆனால் அங்கே ஒரு காரியம் இல்லை. ஆகினாலதான் தேவ சித்தம் அங்க நடக்கவில்லை. ஆகினால்தான் ஆண்டவரும் சொல்றார் முதல் இருபத்தி ஓராம் வசனத்திலே, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான், என் சித்தத்தின்படி.
கீழே இவர்களும் சொல்கிறார்கள், கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே நாங்கள் அற்புதங்கள் அடையாளங்கள் பிசாசுகளை துரத்தினோம். அப்ப இந்த ரெண்டு இடத்திலே சொல்லப்பட்ட கர்த்தாவே கர்த்தாவே என்கிற வார்த்தை, முதல் சொல்லப்பட்ட கர்த்தாவே பிதாவையும், இரண்டாவது சொல்லப்பட்ட கர்த்தாவே இயேசுவையும் காட்டுகிறது. அங்க என்ன காரியம் இல்லை, அதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் திரு திருத்துவ தேவனா இருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். இவர்கள் பரிசுத்த ஆவியானவருடைய உதவி இல்லாமல் தேவ சித்தம் செய்ய முடியாது என்கிற சத்தியத்தை அது வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. ஆகையினால்தான் தேவன் சொல்கிறார், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்கிறவன் என் ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. இவர்களும் கீழே சொல்கிறார்கள், கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே. அது யாருடைய நாமம்? இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம். ரெண்டு கர்த்தாவே, ரெண்டு முறை சொல்கிற கர்த்தாவே பிதாவையும் இயேசுவையும் காட்டுகிறது. நம்முடைய தேவன் திருத்துவ தேவன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். இதனுடைய அர்த்தம் என்ன என்றால், பரிசுத்த ஆவியானவர் இல்லாமலேயே தீர்க்க தரிசனம் சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் இல்லாமலேயே அற்புதங்கள் செய்தால், பரிசுத்த ஆவியானவர் இல்லாமலேயே மரித்தோரை உயிரோடு எழுப்பினால், பரிசுத்த ஆவியானவருடைய உதவி இல்லாமலேயே அற்புதங்கள் அடையாளங்கள் செய்தால் அவர்கள் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. அல்லேலூயா. ஏனென்றால் இயேசுவானவர் இந்த பூமியில வந்து மரித்து உயிரோடு எழும்பின பிற்பாடு அவர் ஊழியம் செய்யும் போது கூட பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் வந்து புறாவை போல அமர்ந்துதான் அவர் ஊழியத்தையும் செய்தார். அந்த ஊழியம்தான் எபிரேயர் ஏழாம் அதிகாரத்திலே மெல்கிசேதேக்கின் முறைமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் சபையை கட்டுகிறார். பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு தான் புதிய ஏற்பாட்டு சபை கட்டப்படுகிறது. அப்ப பரிசுத்த ஆவியானவருடைய உதவி இல்லாமல் நீங்கள் பிசாசுகளை துரத்தினாலோ, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடி செய்யாமல் நீங்கள் தீர்க்க தரிசனம் சொன்னாலோ, பரிசுத்த ஆவியானவருடைய உதவி இல்லாமல் அற்புதங்கள் அடையாளங்களை செய்தாலோ அவர்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. தேவ பிள்ளையே, இதைதான் ஆண்டவர் பிதாவாகிய தேவன் இயேசு மறைமுகமாய் செய்கிறார், மறைமுகமாய் சொல்லுகிறார். என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன், ஒரு கர்த்தாவே பிதாவையும் இன்னொரு கர்த்தாவே இயேசுவையும் காட்டுகிறது. அப்ப பரிசுத்த ஆவியானவர் எங்கே போனார்?
நம்முடைய தேவன் திரியேக தேவன். இயேசுவும் பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு அவர் சொல்கிறார், போவதற்கு முன்பதாக நீங்கள் தனியா இருக்க நான் விடமாட்டேன், என் பிதாவினிடத்தில் போய் அங்க பரிசுத்த ஆவியானவரை வாங்கி உங்களுக்கு நான் அனுப்புவேன், நீங்கள் போய் எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொன்னபொழுது அவர்கள் அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அவர்கள் நூற்றி இருபது பேர் ஐம்பதாவது நாள் வரைக்கும் காத்திருந்தார்கள். ஐம்பதாவது நாள் தான் பெந்தகோஸ்து என்னும் நாள். அந்த நாளிலே பரிசுத்தாவியானவர் ஊற்றப்பட்டு பரிசுத்தாவியானவர் மூலமாக தான் புதிய ஏற்பாட்டு சபை ஸ்தாபிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அப்படியானால் நம்முடைய சபை புதிய ஏற்பாட்டு சபை, பூமி எங்கும் இருக்கிற சபை புதிய ஏற்பாட்டு சபை, இயேசுவின் ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுகிற சபை, அது மணவாட்டி சபை, பூர்ணமாக்கப்பட்ட சபை. அந்த சபை யார் நடத்த வேண்டும்? சாத்தான் அல்ல, சாத்தானுடைய ஆவி அல்ல, அதுதான் சாத்தான். பரிசுத்த ஆவியானவர் தான் சபையை கட்டணும். பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறபடிதான் சபையில தீர்க்க தரிசனங்கள் சொல்லணும். பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறபடிதான் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கணும். பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறபடிதான் வேத வசனங்களை பேசணும். ஒரு ஊழியர்களானாலும் ஒரு விசுவாசிகளானாலும் கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லி அல்ல, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடி நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களா? தேவனுடைய பிள்ளையே, இங்கே மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டிலே இருபத்தி ஒன்னிலே ஆண்டவர் சொல்கிறார், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்கிறவன் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. அங்கே ஆவியானவர் இல்லாமலேயே. ஆவியானவரை ஒரு ஓரமாய் வைத்துவிட்டு நீ சபையை நடத்தினால் நீ தேவ சித்தம் செய்கிற மனிதன் அல்ல. ஆவியானவர் இல்லாமல் நீ ஒரு விசுவாசியா இருந்தால் நீ தேவ சித்தம் செய்கிற மனிதன் அல்ல. கீழே கூட அவர்கள் கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறார்கள், பிதாவை விசுவாசிக்கிறார்கள், இயேசுவை விசுவாசிக்கிறார்கள். ஆயினால் பரிசுத்த ஆவியானவர் எங்கே? ஆகையினாலதான் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே அங்கே ஆவியானவர் சொல்கிறார், இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவர் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ளே பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்று சொன்னார். இந்த வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறது யார்? அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே வந்து அவர் போஜனம் பண்ணுவார். நீ அவருக்குள்ளே போஜனம் பண்ண வேண்டும். இந்த போஜனம் என்று சொல்வது தேவனுடைய சித்தத்தை காட்டுகிறது. ஆகினால்தான் இயேசுவானவர் இந்த பூமியிலே இருந்தபோது ஊழியம் செய்யும் போது அப்பத்தினால மாத்திரம் அல்ல தேவனுடைய குமாரன் பிழைப்பது, ஆண்டுடைய வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்னார். அவருடைய சித்தத்தின்படி செய்வதே எனக்கு போஜனமா இருக்கிறது.
தேவனுடைய பிள்ளையே, வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லப்பட்டபடி வாசற்படியிலே நின்று கதவை தட்டுவது மனுஷன் அல்ல, பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் தேவ சித்தம் நீ செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்கிறவன் தான் தேவனுடைய சித்தம். அதன்படி சபையை கட்டுவதுதான் தேவனுடைய சித்தம். அதன்படி ஊழியங்களை செய்வதுதான் தேவனுடைய சித்தம். பரிசுத்த ஆவியானவர் என்ன தீர்க்க தரிசனம் சொல்லுன்னு சொல்கிறார்களோ அதுதான் தீர்க்க தரிசனம். நீ சாத்தானுடைய வார்த்தையை கேட்டு சொல்கிறது தீர்க்க தரிசனம் அல்ல. சாத்தானுக்கு கூட தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய சக்தி உண்டு, அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தி உண்டு, மரித்த மனுஷனை உயிரோடு எழுப்பக்கூடிய சக்தி உண்டு. ஆகினால்தான் இவர்கள் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்தில் சொல்கிறார்கள், உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் தீர்க்க தரிசனங்களை சொன்னோம், உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் பிசாசுகளை துரத்தினோம், உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் அற்புதங்கள் அடையாளங்களை செய்தோம். அது யாருடைய நாமம்? அது சாத்தானுடைய நாமத்தினாலே அவர்கள் செய்தார். ஆகினால்தான் ஆண்டவர் அவர்களை பார்த்து கீழே சொல்கிறார், அக்கிரமம் செய்கிறவர்களே என்னை விட்டு அகன்று போங்கள், உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. சாத்தானுக்கும் தேவ சித்தத்துக்கும் சம்பந்தமில்லை. அதை தான் நான் முதலே சொன்னேன், சாத்தானுக்கும் தேவ சித்தத்துக்கும் சம்பந்தமில்லை. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார், உங்களை நான் அறியேன், உங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறபடி நீங்கள் தேவ சித்தம் செய்யவில்லை, நீங்கள் சாத்தான் சொன்னபடி தேவ சித்தம் செய்தீர்கள். ஆகினாலே உங்களுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை, உங்களை நான் அறியேன், நீங்கள் அக்கிரமம் செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொன்னார். ஏனென்றால் அவர்கள் தீர்க்க தரிசனம் தான் சொன்னார்கள், அவர்கள் பிசாசை தான் துரத்தினார்கள், அவர்கள் அற்புதங்கள் அடையாளங்களை தான் செய்தார்கள். ஆனால் யாருடைய நாமத்திலே? தேவனுடைய நாமத்திலே அல்ல, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடி அல்ல, அவர்கள் சாத்தானுடைய சக்தியை கொண்டு அவர்கள் செய்தார்கள். ஆகினால்தான் ஆண்டவர் அவர்களை பார்த்து, அக்கிரமம் செய்கிறவர்களே, சபையே, சுவாசிகளே, ஊழியர்களே, எச்சரிக்கையாயிருங்கள். சாத்தானுடைய வல்லமைக்கு எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் செய்கிற காரியம் சாத்தானுடைய ஆவியினாலே செய்கிறீர்களா, பரிசுத்த ஆவியினாலே செய்கிறீர்களா? கர்த்தாவே கர்த்தாவே ரெண்டு முறை. முதல் கர்த்தாவே பிதாவையும், இரண்டாவது கர்த்தாவே இயேசுவையும் காட்டுகிறது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் எங்கே போனார்? இன்றைக்கு இந்த பூமியிலே புதிய ஏற்பாட்டு சபையை கட்டுவது, புதிய ஏற்பாட்டு சபைக்கு போதிப்பது, புதிய ஏற்பாட்டுக்கு அப்போஸ்தல உபதேசம் சொல்லுவது, புதிய ஏற்பாட்டு சபையிலே அற்புதங்கள் அடையாளங்கள் செய்வது, புதிய ஏற்பாட்டு சபையிலே தீர்க்க தரிசனங்களை பேசுவது, புதிய ஏற்பாட்டு சபையிலே வசனங்களை பேசுவது எல்லாமே பரிசுத்த ஆவியானவர் தான். ஹல்லேலூயா.
பரிசுத்த ஆவியானவர் எந்த சபையிலே இல்லையோ, பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் எந்த ஊழியர்கள் ஊழியம் செய்கிறார்களோ, பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் எந்த விசுவாசிகள் ஜீவிக்கிறார்களோ, பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் யார் தீர்க்க தரிசனங்களை சொல்கிறார்களோ, பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் யார் அற்புதங்கள் அடையாளங்களை செய்கிறார்களோ, பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் யார் பிசாசுகளை துரத்துகிறார்களோ, அவர்கள் தேவ சித்தம் செய்தவர்கள் அல்ல, அவர்கள் சாத்தானுடைய சித்தம் செய்தவர்கள். ஆகையினால்தான் ஆண்டவர் அவர்களை பார்த்து, நான் உங்களை அறிவே அறியேன், அக்கிரமம் செய்கிறக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்க. சபைகளே, ஊழியர்களே, விசுவாசிகளே, தேவனுடைய பிள்ளைகளே, சாத்தானுடைய சித்தத்துக்கு எச்சரிக்கையாயிருங்கள். சாத்தானுடைய சித்தத்தை நீ செய்தால் பரலோக ராஜ்யத்தில் நீ பிரவேசிக்க முடியாது. ஒருவேளை நீ பிதாவை விசுவாசிக்கலாம், இயேசுவை விசுவாசிக்கலாம், பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு இருக்கிறாரா? அந்த பரிசுத்த ஆவியானவரை பிதாவின் சித்தத்தின்படி இயேசுவானவர் அங்கிருந்து இந்த பூமியில அனுப்பின பிற்பாடுதான் புதிய ஏற்பாட்டு சபை ஸ்தாபிக்கப்பட்டது. அதுதான் அந்த நூற்றி இருபது பேர் மேலே பரிசுத்த ஆவி ஊற்றப்பட்டு அன்னிலிருந்துதான் இன்றைக்கு வரைக்கும் பரிசுத்த சபை, புதிய ஏற்பாட்டு சபை கட்டி கொண்டிருக்கிறார். அந்த புதிய ஏற்பாட்டு சபைதான் சியோன், புதிய எருசலேம். அந்த புதிய ஏற்பாட்டு சபைதான் ஆண்டவருடைய மணவாட்டி. அந்த புதிய ஏற்பாட்டு சபைதான் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இயேசுவானவர் மத்திய ஆகாயத்திலே மணவாளனாய் வரப்போகிறார். அவர் மணவாளனாய் வரும்பொழுது நீ மணவாட்டியாய் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் சாத்தானுடைய சித்தத்தை விட்டு வெளியே வா. சாத்தானுடைய சித்தத்தை விட்டு வெளியே வந்து பரிசுத்த ஆவியானவர் உனக்கு சொல்கிறபடி தேவ சித்தத்தை நீ செய்வாயானால் நீங்களே பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பீர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ சாத்தானுடைய சித்தத்தை செய்து செய்து அக்கிரமக்காரனாய் போய் கொண்டிருக்கிறாய். நீ சாத்தானுடைய சித்தத்தை செய்து செய்து நீ உனக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. நீ சாத்தானுடைய சித்தத்தை செய்து செய்து பரலோக ராஜ்யத்துக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. எங்கே பரிசுத்த ஆவியானவர் உண்டோ அங்கே விடுதலை உண்டு. ஆகினாலே எல்லாரும் கண்களை மூடுங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பரிசுத்த ஆவியானவர் இல்லாமலேயே அவர்கள் செய்தபடினால்தான் அவர்கள் அக்கிரமக்காரராய் போனார்கள். இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு சபையை கட்டுவது பரிசுத்த ஆவியானவர். ஆகினாலதான் கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் என் ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. இந்த ரெண்டு கர்த்தா என்று சொல்வது ஒன்று பிதாவையும் இயேசுவையும் காட்டுகிறது. நம்முடைய தேவன் திருத்துவ தேவன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவரை நீ விசுவாசிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறபடி நீ செய்யணும். அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தான் பிதாவினுடைய சித்தம் சபையின் மத்தியிலே, ஒரு ஊழியக்காரன் மத்தியிலே, ஒரு விசுவாசி மத்தியிலே, ஒரு சபை மனவாட்டி சபையின் மத்தியிலே அந்த தேவ சித்தம் பூர்ணமாக்கப்படுகிறது. அல்லேலூயா.
நீங்களும் நானும் தேவ சித்தத்தை பூர்ணமாய் செய்ய வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவர் உதவி இல்லாமல் செய்ய முடியாது என்கிற உபதேசத்தை இந்த வசனத்தின் மூலமாய் நீங்கள் அறிந்து கொண்டு உங்கள் முழங்கால்களை தேவனுக்கு முன்பாக முடக்குவீர்களாக. எல்லாரும் கண்களை மூடுங்கள். ஆண்டவரே, நாங்கள் அக்கிரம செய்கைக்காரராய் போகக்கூடாது. ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்ய அடியேர்களுக்கு நீங்கள் கிருபை தாரும். இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, சாத்தானுடைய சக்தியை அழித்து போட்டு அந்த சாத்தான் தான் சபையை கெடுத்து கொண்டிருக்கிறான். அந்த சாத்தானுடைய சித்தத்தை நாம் செய்யாமல் தேவனுடைய சித்தத்தை செய்ய முடியாக பரிசுத்த ஆவியானுடைய உதவி எல்லாருக்கும் தேவன் தந்து சபைகளையும் குடும்பங்களையும் ஊழியர்களையும் கர்த்தர் இந்த வருஷத்தின் கடைசியில நடத்தி ஒரு பூரணத்துக்கு நேராக கொண்டு போக முடியாது இயேசுவின் நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.